மலேசியா சென்று கெத்து காட்ட நினைத்த சுந்தரவல்லி விரட்டியடித்த மலேசிய தமிழர்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களையும் கொள்கைகளையும் கொண்டிருக்கிறது. அதோடு சில கொள்கைகளையும் கருத்துக்களையும் எப்பொழுதுமே தூக்கி பிடித்து கொண்டு பேசி வருகிறது. அந்த கருத்துக்கள் மற்றும் கொள்கைகள் மக்களுக்கு நலனை கொடுக்கிறதா, மக்களுக்கு பயன் கொடுக்கிறதா என்பதெல்லாம் அவர்களின் நினைவில் இருக்குமா என்று கூட தெரியவில்லை. ஆனால் அந்த ஒரே கருத்தை மட்டுமே தூக்கி பிடித்துக் கொள்வார்கள். இப்படி ஒரு கருத்தை தூக்கி பிடிப்பதால் ஒரு தரப்பினர் மக்களை அவர்கள் முற்றிலுமாக எதிர்ப்பதாகவும் வெறுப்பதாகவுமே பார்க்கப்படுகிறது. ஆனால் ஓட்டு தேர்தல் என வந்துவிட்டால் அனைத்து மக்களுமே தங்களுக்கு தான் ஓட்டு போட வேண்டும் என பூசி மழுப்புவார்கள். அப்பொழுது அவர்களுக்கு அனைத்து மக்களின் ஓட்டுகளும் முக்கியமாகிறது. ஆனால் தங்கள் கொள்கை மற்றும் கருத்துக்களை பரப்பும் பொழுது ஒரு தரப்பினருக்கான நியாயத்தையும் ஒரு தரப்பினரின் நலனுக்காகவே செயல்பட்டு வருகின்றனர். இதற்கு ஒரு கட்சியை கூறினால் மிகையாகாது. அதுதான் திராவிடம், திராவிடர்கள் என ஈவேராவின் கருத்துக்களை பரப்பி வரும் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழையும் தமிழ் மக்களையும் காப்பதற்கே நாங்கள் கட்சியை தொடங்கினோம், அடித்தட்டு மக்களின் நலன்தான் எங்களது நலன் என கூறிக்கொண்டு இதில் திராவிடம் என்ற வார்த்தையையும் புகுத்தி கொண்டு தமிழும் திராவிடமும் வேறு வேறு என்ற வகையில் பேசி திராவிடம்தான் பெரியது என திராவிடத்திற்கான மொத்த அர்த்தத்தையும் மாற்றி தங்களுக்கு சாதகமான ஒரு அரசியல் களத்தை உருவாக்கி அதில் பயணித்து வருகிறது. அனைத்து மக்களுக்கும் சமமான உணவு, உடை, இருப்பிடம் போன்றவை கிடைக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன் கட்சியின் தலைமை பொறுப்பை மட்டும் தன் குடும்பத்தினருக்குள் தொடர்ச்சியாக வழங்கி வருகிறது. கருணாநிதி முதல்வராக இருக்க துணை முதல்வராக அவரது மகன் மு.க. ஸ்டாலின் இருந்தார். தற்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். அவரது மகன் துணை முதலமைச்சராக இருக்கிறார். இதனால் துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதிதான் நிச்சயமாக அடுத்த தலைமை பொறுப்பை ஏற்பார், முதல்வர் நாற்காலியில் அமருவார் என்பது அரசியல் வட்டாரம் மட்டுமின்றி தமிழக மக்கள் அனைவரும் அறிந்த ஒரு கதையாக மாறி வருகிறது. அது மட்டுமின்றி சனாதனத்தை ஒழிப்பதுதான் திராவிடம், கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருப்பதுதான் திராவிடம் என தனக்கென்று ஒரு வரையறையை வகுத்து கொண்டு பல இடங்களில் சனாதன எதிர்ப்பது குறித்தும் அழிப்பது குறித்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் பேசி வருகின்றனர். இதனை தற்போதைய துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்பேன் என கூறி பல சர்ச்சைகளுக்குள் சிக்கியிருந்தார். இந்த வரிசையில் இவர்களது கொள்கைகளை பல பொது மேடைகளுக்கு சென்று கூறி வருகின்ற ஒரு கூட்டம் மலேசியாவில் நடைபெற்ற பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கம் 2.0 என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஈவேராவின் கருத்துக்களை பரப்பி வந்துள்ளது. ஆனால் வழக்கம் போல் அங்கு பேசிக் கொண்டிருந்த திராவிட உடன்பிறப்பான சுந்தரவல்லி தனது கருத்துக்களை முன்வைக்க அதை கேட்ட பலரையும் அது கோபமடைய செய்துள்ளது. அதனால் அங்கிருந்த மலேசிய தமிழர்கள் கொந்தளித்து எதிர்கேள்வியை எழுப்ப அழுத்தமான குரலில் மீண்டும் எதிர்கேள்வியை கேட்டால் அமைதியாகி விடுவார்கள் என்று திமுகவின் உடன்பிறப்பான சுந்தரவல்லி அரட்டும் தோணியில் பேசினார். ஆனால் இந்த முறை அவர்களின் நினைப்பை அங்கிருந்த மக்கள் முறியடித்து கேள்வியால் அவர்களை திகைக்க வைத்தனர்.
திருப்தியோ அல்லது திராவிட கழக கொள்கையோ நாங்க ஏத்துக்க முடியாது. ஏத்துக்கக்கூடிய இருப்பார்கள், ஒரு சில பேர் இருப்பார்கள்.
எதுக்கு ஏத்துக்க முடியாது?
நில்லுங்க, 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 நில்லுங்க.
இல்ல, எதுக்கு ஏத்துக்க முடியாது? அதையும் சேர்த்து சொல்லுங்க, அப்பதான் எனக்கு பதில் சொல்ல முடியும்.
இந்த பாருங்க, தந்தை நீங்க சொன்னீங்களே ராமரை சப்பாத்துல அடிப்பேன்
எதுக்கு ஏத்துக்க முடியாது? எப்ப சார் சொன்னா?
ஊர்ல.
யார் சொன்னா? ஆதாரம் என்ன? எந்த நாள்ல நடந்தது சொல்லுங்க.
இதனால் மேடையில் திராவிடம் பற்றி பேசிக் கொண்டிருந்த சுந்தரவல்லி பேச முடியாமல் மற்ற திராவிடர்களோடு சென்று ஒளிந்து கொண்டார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.